நீங்க ரொம்ப திமிரு காமிச்சிட்டு இருக்கீங்க. பட்டு எடுத்துட்டு பட்டு உங்களுக்கு பட்டு கொடுக்கலையாமா? பட்டு கொடுத்துட்டு வரலையா? உங்களுக்கு பார்த்துட்டு
நீங்க போங்க.
மூணு சாப்பிடாம காட்டி நான் எனக்கு ரூபாயில நான்
நாலு கூட்டத்தில் நீங்க போங்க, எல்லாம் கலைஞ்சு போங்க. நாலு கிட்ட வச்சு எல்லாரையும் விட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு.
நபர் இவ்வளோ ஆளும் வேலைக்கு வரக்கூடாது.
நாளைக்கு கவுன்சிலர் எல்லாரும் போய் உட்காரணும் பஞ்சாயத்துல.
ஆம்பளை ஆள் உங்களை வேலைக்கு வரக்கூடாது. நம்ம ஏதோ ஒரு பொம்பளை சாப்பிட்டா இது யாருக்கு வேலைக்கு வரக்கூடாது? அது என்னன்னு எனக்கு தெரியணும்.
சார், தனியா கூட்டு, தனியா ரூம்ல கூட்டு வச்சு பேச, பப்ளிக் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா.
இன்னைக்குள்ள மேட்ருங்க பார்க்கட்டு. இந்த என்ன மேட்டர்னு எனக்கு தெரியணும், புரியுதா? உங்களை என்ன வேலைக்கு எடுக்க மாட்டேன். நீ யாரும் அலோவ் பண்ண நீ வீட்டுக்கு போய் எடுத்து எடுத்து நீ வரத்து கொண்டு போண்டான். மற்ற எடுத்து வச்சு சாப்பிட்டேன்னு கேட்டேன். சாப்பிட்டியா? உங்க சீமத்தனத்தை ஏன்ட்ட காணிக்க கூடாது. நான் பாவம் பார்த்து அவங்களெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கேன், புரிஞ்சுதா? ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் நடக்க மாட்டேன். நீங்க ரொம்ப திமிரு காமிச்சிட்டு இருக்கீங்க. பட்டு எடுத்துட்டு பட்டு.
அண்மை செய்தி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் செயல் அலுவலர் அலுவலர் தூய்மை பணியாளர்களை தரக்குறைவாக பேசும் வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்போது செயல் அலுவலர் தூய்மை பணியாளர்களை ஒரே மாதிரி ஆடை அணிந்து வந்ததற்கு காரணத்திற்காக திட்டியதாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. அதாவது இரணியல் பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தூய்மை பணியாளர்களை வரவழைத்து அவ நீங்கள் என்ன தீமைத்தனத்தில் என்கிட்ட காட்டுகிறீர்களா, அதாவது இங்குள்ள ஸ்லாங்கில் தீமைத்தனத்தில் என்கிட்ட காட்டக்கூடாது என பாவம் பார்த்து உங்களை வேலைக்கு வைத்துள்ளேன் என பொதுமக்கள் மத்தியில் மிரட்டிய செயல் அலுவலரின் அந்த வீடியோ காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பேரூராட்சி பகுதியில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமின் போது பேரூராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்களாகிய பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அதிகாரிகள் அணிவது போன்ற ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் சேலையை அணிந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இரண்டாம் கட்ட முகாம் நடந்த போது பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேந்திரன் அந்த தூய்மை பணியாளர்களிடம் யாரும் அதிகாரிகள் போல் சேலை அணிந்து வரக்கூடாது, உங்களுக்காக வழங்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கான யூனிஃபார்ம் மட்டுமே அணிந்து வர வேண்டும், அப்போதுதான் அதிகாரி யார் தூய்மை பணியாளர்கள் யார் என்ற வித்தியாசம் தெரியும் என அறிவுறுத்தியுள்ளார். இதனால் தங்களுக்கே உரிய யூனிஃபார்ம் முகாமில் கலந்து கொண்ட தூய்மை பணியாளர்கள் ஆடை வேறுபாட்டால் மனமுடைந்த முகாமில் ஏற்பட்டு செய்யப்பட்ட மதிய உணவை உண்ணாமல் தவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த செயல் அலுவலர் தூய்மை பணியாளர்களை வரவழைத்து பொது வெளியில் வைத்து உங்களது தீமைத்தனத்தை என்கிட்ட காட்டாதீங்க, உங்களுடைய அதிகாரத்தை என்னிட்ட காட்டாதீங்க, உங்களை பாவம் பார்த்து வேலையில் வைத்துள்ளேன் என அவர் அந்த வாய்க்கு வந்த பாட்டு திட்டி மிரட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் கவுன்சிலர் ஒருவர் சார் தனியா ரூம்ல அழைத்து பேசுங்கள் என பொதுமக்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்க கூடாது எனவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜேந்திரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது தூய்மை பணியாளர்கள் முகாமில் பொது பேரூராட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட காலை மற்றும் மதிய உணவை உண்ணாமல் தவிர்த்ததாகவும் தனது கவனத்திற்கு வந்தவுடன் அவர்களை வரவழைத்து ஏன் சாப்பிடவில்லை என்று நல்லெண்ணத்தோடு கேட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த வீடியோ காட்சியான தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சலோமியா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.